ஏன்னா உணர்வு நமக்கு. இப்போ நானும் சரி, நானும் சட்ட எதிர்ப்பு போராட்டத்தில் நாற்பத்தெட்டு நாள் உள்ளே இருந்தவன் தான். ஆக இங்கே ஜெயிலுக்கு போனவர்கள் இப்போ இங்கே கட்சியை நடத்துகின்றார், நாட்டை நடத்துகின்றார்கள். ஜெயிலில் போவா, இப்போ ஜெயிலுக்கு போவாதாலும் நடிக்கிறவங்களாம் இப்போ வந்து இப்போ கருத்து சொல்கிறாங்க. அதான் காலம் கெட்டு போச்சு. உண்மையிலே ஜெயிலுக்கு போனவங்க இப்போ இப்போ இங்கே இருபத்தி மூணு வயசுலேயே நம்முடைய முதல்வர், நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் சிறை சென்றவர். அதே போல் நாங்களும் அப்போ அவர் வந்து இப்போ இங்கே கல்லூரி சரி கல்லூரியில் கல்லூரிக்கு கதவை திறந்து தான் போனார் ஜெயலலிதா ஆட்சியில். ஆனால் அவர் மேலே கேஸை போட்டு கடலூர் ஜெயிலில் இருந்தார். அப்போ அவருக்காக நாங்கள் போராட்டம் பண்ணி கடலூர் ஜெயிலில் நாங்கள் அவர் கூட இருந்தோம். ஆக இப்போ இப்போது இப்போ நாங்கள் சிறையை சென்று சிறையிலே இருந்து தங்கியவர்கள். ஆக வந்து இப்போ வந்து நடித்தவர்கள்லாம் இப்போ நாட்டை ஏமாற்றணும் வராங்க. எதுக்காக வரான்னு தெரியணும். கள்ள டிக்கெட்டு, பிளாக் டிக்கெட்டு, பிளாக் மார்க்கெட்லாம் வருதுங்க, பிளாக் மார்க்கெட்லாம் வருதுங்க. ஆனால் இப்போ நிதானமாக நிதானிக்கக்கூடிய ஆண்டு இருபத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்கள் சிந்திக்கக்கூடிய ஆண்டு.